புதுக்கோட்டை ஆற்றின் நீர் ஓட்டம் செப்பு கசடுகளால் தடுக்கப்பட்டு கான்கிரீட் சுவரால் சூழப்பட்டிருப்பதை பாருங்கள். புதிய பாலத்தில் 8 கண்கள் இருந்தாலும் 2 கண்களில் மட்டுமே தண்ணீர் செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பாலத்தின் இருபுறமும் நிலத்தை உயர்த்தி சுவர் கட்டியதால் 6 கண்களை மூடியுள்ளது. 18 அடி உயரம், 200 அடி நீளம் கொண்ட கான்கிரீட் சுவர் பாலத்தை அடைத்து ஆற்றில் தடுப்பு ஏற்பட்டு தண்ணீர் மேல் நோக்கி பாய்ந்து தூத்துக்குடி நகரை நோக்கி நீர் ஓட்டத்தை திருப்பி விடுகிறது. வரும் வழியில் மறவன்மடம் கிராமம், அந்தோணியார்புரம் கிராமம், கோரம்பள்ளம் தொழிற்பேட்டை மற்றும் ஆட்சியர் அலுவலகம் ஆகியவை தண்ணீரில் மூழ்கியுள்ளன. 2015இல் வந்த வெள்ளத்திற்கும் 2023இல் வந்த வெள்ளத்திற்கும் இந்த செப்புக்கசடும் அதை சுற்றி சுவர் கட்டியதும் காரணம். அதை எடுக்கும் வரையில் வெள்ள அபாயம் நீங்காது.